ஐயோ, என் பையன் வாய மூடி இருக்க மாட்டானே.
விசாரணைன்ற பேர்ல கூப்பிட்டு போயிட்டு அடிச்சே கொன்னு இருக்காங்க. போலீஸ்காரங்க அடிச்ச அடியில விக்கல் ஏற்பட்டிருக்கு, யூரின் போற இடத்துல பிளட்டும் வந்திருக்கு. ஸோ தண்ணி கூட கொடுக்காம அவர் அடிச்சே கொன்னு இருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் மணப்புரம்ல இருக்க பத்ரகாளி அம்மன் கோயில்ல கான்ட்ராக்ட் செக்யூரிட்டியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான் அஜித் குமார். அந்த கோயிலுக்கு வந்த ஃபேமிலி அவங்க காரை இவர்கிட்ட பார்க் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இவருக்கு கார் ஓட்ட தெரியாததுனால அவங்களோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு பார்க் பண்ணியிருக்காரு. பட் எதிர்பாராத விதமா அந்த கார்ல இருந்த 10 சவரன் நகை காணாம போயிருது. அது இவரு தான் திருடிட்டாருன்னு இவர் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு கூட தெரிஞ்சுக்காம ஸோ இதை விசாரிக்கிறன்ற பேர்ல ஸ்டேஷனுக்கு கூட கூப்பிட்டு போகாம ஒரு தோப்புல வச்சு அடிச்சு விசாரிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அடி தாங்க முடியாத அஜித் குமார் அந்த தப்பு அவர் தான் பண்ணதா ஒத்துக்கிறாரு. ஸோ கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த நகையை நான் வச்சிருக்கேன்னு சொல்லி அங்கேயே கூப்பிட்டு போறாரு போலீஸ்காரங்களை. கோயிலுக்கு பின்னாடி போய் பார்த்தா அந்த நகை அங்க இல்ல. அந்த இடத்துல அவரை போட்டு அடிச்சே கொன்னு இருக்காங்க. 2020 லாக்டவுன்ல அப்பா பையன் ரெண்டு பேரையும் ஸ்டேஷன்லேயே வச்சு அடிச்சு கொன்ன சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மறுபடியும் மறுபடியும் இந்த சம்பவம் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. நிச்சயமா இந்த பாதிப்பு ஏற்படுத்தின போலீஸ்காரங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். இந்த கொலைக்கு பின்னாடி போலீஸ்காரங்க மட்டும் இல்ல, புகார் கொடுத்தனுடைய பணபலம், அதிகாரம், செல்வாக்கு இதெல்லாமே இருக்கு.